வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் bigg boss 8 Tamil தொடர்பாக முதலாவது சம்பவம் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். பொதுவாக bigg boss அப்படின்றது ஒரு திருவிழா மாதிரி. ஸோ திருவிழா ஆரம்பிக்க முதல் சில விடயங்கள் நடக்கும். ஸோ அப்போ அதுவே வந்து நமக்கு ஆகா கொண்டாட்டம் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஒன்று வந்துடும். ஸோ அதே போல தான் bigg boss 8 தமிழோட முதலாவது சம்பவம் நடக்க இருக்கு. ஸோ அது என்ன எப்போ அப்படின்றத டீட்டெயிலாக ஒரு டாப்பிக்காக பார்க்கலாம். அடுத்தது வந்து bigg boss 8 தமிழில் இந்த வாட்டி இந்த போட்டியாளர்கள் இருப்பார்கள் அப்படின்றது வருகின்ற ஒரு அப்டேட் ஒன்று. ஸோ அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பெல்லாம் வந்து ஒரு ஆல்பம், அந்த ஆல்பத்தை வந்து கரெக்டாக நம்ம வந்து பண்ணிட்டோம்னா எப்படி பிக் பாஸுக்குள்ளே போனால் பல பேருக்கு தெரிய வரும், வாய்ப்புகள் வந்து கிடைக்கும், கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸை விட இப்போ வந்து ஒரு பெரியத ஒரு டாபிக் ஒன்று என்ன அப்படின்னா ஒரு பாட்டு ஆல்பம். அதை மட்டும் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக படங்கள் வந்து குவியும், மார்க்கெட் வந்து ஏறும், தெரியாதவர்களுக்கு நம்மளை தெரியப்படுத்தலாம். ஏன் இது மூலம் வந்து பெரிய பெரிய நடிகர்களோட கூட நடிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த ட்ரெண்ட் வந்து மாறி இருக்கு. அப்படிதான் ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க ரீசெண்டாக வந்து ஒரு படத்தில் நடித்தாங்க. பட் அப்போது பெருசாக பேசப்படலை. ஆனால் ஒரே ஒரு பாட்டு அவங்களோட ரேஞ்சே வந்து வேற. இப்போ ட்ரெண்டிங் கேர்ள் அப்படின்றத விட ட்ரீம் கேர்ள், நெக்ஸ்ட் சிம்ரன் அப்படின்ற அளவுக்கு பேசப்படுறாங்க. ஸோ அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த வாட்டி வெளிநாட்டு போட்டியாளர்கள், ஸோ அதை பற்றிய அப்டேட் bigg boss 8 தமிழில். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து bigg boss 8 Tamil. So நம்ம சேனல்ல இருந்து கொடுக்குற அப்டேட் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி. சரிங்களா? அக்டோபர் மாதம் வருகின்ற முதலாவது ஞாயிற்றுக்கிழமை. அப்படி இல்லை அப்படின்னா அக்டோபர் 13, ரெண்டில் ஒரு டேட் தான். ஸோ தெலுங்கு bigg boss ஆரம்பித்து எக்ஸாக்ட்லி 1 மந்தில் நம்மளோட bigg boss ஆரம்பிக்கப்படும். தெலுங்கு bigg boss வந்து செப்டம்பர் 8, அந்த முதலாவது அந்த 8ஆம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லை, அப்போ தான். ஸோ இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் தெலுங்கு பிக் பாஸோட ப்ரொமோ வரும். தெலுங்கு பிக் பாஸோட ப்ரொமோ வந்து 1 மந்தில் நம்ம தமிழ் பிக் பாஸோட முதலாவது ப்ரொமோ வந்து வரும். சரிங்களா? இது வந்து ஸ்டார்டிங் டேட் ப்ரொமோ. இது நம்ம பல தடவை சொல்லிட்டோம், கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முதலே நம்ம சொல்லிட்டோம். எப்பயுமே bigg boss தகவல்களை ஃபார் the first time அடித்து கன்ஃபார்மாக சொல்லி அது நடந்திருக்குது அப்படின்னா அது நான் ஒருத்தர் மட்டும்தான் இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன், வேறு யாருமே பண்ணலை. நான் அதை பெருமையாக சொல்கிறேன் என்னை நம்பி பார்ப்பவர்களுக்கு. ஓகே, சரி, இந்த வாட்டி முதலாவது சம்பவம் bigg boss 8 தமிழோட என்ன அப்படின்னா அடுத்த கிழமை 15 ஜூலை 15லேருந்து போட்டியாளர்களுக்கான தேர்வுகள் ஆரம்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரி தகவல்கள். சரிங்களா? அதாவது அந்த ஆடிஷன் எல்லாம் நம்ம வந்து போத்தவில்லை, அவங்களே கால் பண்ணுவாங்க, ஒரு ஒரு கட்டமாக வச்சுருப்பாங்க. அவங்களுடைய bigg boss டீமோட இதில் வந்து ஸோ இந்த நபர் வந்தால் நமக்கு எப்படி லாபம் இருக்கும், இந்த நபரோட ஆட்டம் எப்படி இருக்கும், ஸோ இதனால் இந்த சீசன் 8 எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 கட்ட இது வச்சுருப்பாங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருப்பவர்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இர்ஃபான் அவர்கள், வாசன் அவர்கள், ஷாலின் சோயா அவர்கள், சுஜித்ரா அவர்கள், குக் வித் கோமாளியில் இருக்காங்களா அவங்க, குக் வித் கோமாளிலேருந்து ஒரு 2-3 பேர் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அப்படியான நபர்களுக்கு வந்து இனிமேல் தான் பேச்சுவார்த்தை அடுத்த கிழமையிலிருந்து போக இருக்கு அப்படி என்பது நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். அதுதான் bigg boss 8 தமிழோட முதலாவது சம்பவம். இதுக்கு முதல்ல யாருக்குமே கால் வந்து போக இல்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்க இருக்கார்கள். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி bigg boss 8 தமிழை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பாடகர்கள் இப்போ அசல் சீசன் 6ல் bigg boss Tamil சீசன் 6ல் வந்திருந்தார். சீசன் 7ல் நிக்ஷன் போயிருந்தார். ரெண்டு பேருமே மக்களிடம் சொல்லப்போனால் நிக்ஷன் வந்து மக்களுக்கு பிடிக்கவே இல்லை நிக்ஷனை, அந்த அளவுக்கு அவருடைய செயற்பாடுகள் இருந்துச்சு. அசல் அவர்கள் வந்து அவர் நிக்ஷனோட கம்பேர் பண்ணிக்கிற அசல் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி வந்து பாடகர்கள் இருந்தார்கள். இந்த வாட்டி ஒரு பெண் பாடகி அவங்களோட கேட்டகரியில் வர சான்சஸ் அதிகம். அது அவங்க வெளிநாட்டை சேர்ந்தவராக, சிங்கப்பூர் அல்லது மலேசியாவை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்றது தகவல். சரிங்களா? சீசன் 5ல ஒருத்தங்க வந்தாங்கல்ல, அவங்களோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அப்படி சரிங்களா, வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், அதுவும் வந்து பெண் பாடகி எதிர்பார்க்கலாம் அப்படின்றது அப்டேட். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஜனனி அவர்கள், லாஸ்லி அவர்கள் இலங்கையிலிருந்து வந்து அந்த பிக் பாஸுக்கே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாங்க, பிக் பாஸுக்கே பெருமை சேர்த்தாங்க அப்படின்றது போல இந்த வாட்டியும் இலங்கையிலிருந்து ஒரு பெண் போட்டியாளரை எதிர்பார்க்கலாம், இலங்கையிலேருந்து போட்டியாளர்களை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பது இப்போ வரைக்கும் வருகின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்டேட் ஒன்று. சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் பிக் பாஸில் போன போட்டியாளர்கள் யார் நல்லா இருக்காங்க, நல்லா இருந்திருக்காங்க, அதாவது மக்களுக்கு இதுக்கு முதல் தெரியாத முகமாக இருந்து அறிமுகமாக இருந்து பிக் பாஸ்களை போனால் இப்படி வரலாமா அப்படின்னு பல பிரபலங்களையும் திரும்பி பார்க்க வைத்த நபர்கள் அப்படின்னா ஒன்று ஜனனி அவர்கள், 2 லாஸ்லி அவர்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உள்நாட்டிலேருந்து போன நபர்களில் தாமரை செல்வி அவர்கள். இவங்க மட்டும்தான் வந்து அந்த பிக் பாஸுக்கே ஒரு பெருமையை சேர்த்தவங்க. பிக் பாஸுக்குள்ளே போனால் இப்படி வாழ்க்கை மாறும், நல்லா இருக்கலாம், அப்போ bigg boss பிளாட்ஃபார்ம்ன்றது ஒரு பொக்கிசம் அப்படின்னு காமித்ததுன்னா இந்த நபர்கள் தான். கண்டிப்பாக இந்த சீசன் 8லையும் அப்படியான அறிமுகங்கள் புதுமுகங்கள் வருவார்கள் அப்படி என்பதுதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். சரிங்களா? ஏன்னா சீசன் 7ல் வந்து எப்போ பிரதீப்பை வெளியில் அனுப்புகிறார்களோ அதோட கேம் முடிஞ்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எல்லாம் போலிகளும் போலியான விளையாட்டுக்களும். அதற்கு முக்கியமான காரணம் கமல்ஹாசன் அவர்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தபடியும் வந்து இப்போ பிக் பாஸுக்குள்ளே போனால் எப்படி ஒரு ஒரு பல பேருக்கு நம்மளை தெரிய வரும், பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த 100 நாள் ஒரு ஷோக்கு இருக்கிற பேரை இப்போ ட்ரெண்ட் வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆல்பம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து மக்கள் மத்தியில், முக்கியமாக இளைஞர்கள் மத்தியில் ட்ரெண்டிங் பண்ணிட்டோம்னா அது இளைஞர்கள்லேருந்து அப்படியே பெரியவர்கள் வரைக்கும் பட்டி தொட்டி இல்லை லோக்கல் சேனல்லேருந்து நேஷனல் சேனல் வரைக்கும் பரவ வைக்கலாம் அப்படின்றது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஒன்று, சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவின் அண்ணா அவர்கள், வெற்றி மகன் கவின் அண்ணா அவர்களோட ஸ்டார் படத்தில் பிரித்தி முகுந்தன் அப்படின்னு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து நடிச்சிருப்பாங்க. எனக்கு அவங்கள அந்த படத்தில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து தெரியும். எனக்கும் சரி, என்னோட இருக்கிற பல மீடியா நண்பர்களுக்கும் சரி. அந்த படத்தில் அவங்க பெருசாக பேசப்படலை, சரிங்களா? கவின் அண்ணா அவர்கள் பேசப்பட்டாங்க. டடா அளவுக்கு ஸ்டார் வந்து வரலை. டடா வந்து மாபெரும் வெற்றி. அதில் அபர்ணா தாஸ் அவர்கள், கவின் அண்ணா அவர்கள், ஏன் பிரதீப் அண்ணா அவர்கள், அவங்கெல்லாம் பேசப்பட்ட விதமே வேறு. ஒரு தல தளபதி படத்துக்கு அந்த இது வந்து இருந்துச்சு. ஸ்டார் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அப்போ நடிகை வந்து பெருசாக பேசப்படலை. 2 நடிகைகள் இருந்தாங்க. அதில் இவங்க வந்து பெருசாக பேசப்படலை. ஒரு பார்வை ஒன்று இருந்துச்சு. ஆனால் அந்த படம் கொடுக்காத ஒரு ஆல்பம், ஒரு பாட்டு வந்து கொடுத்துருக்கு. இப்போ எங்கே பார்த்தாலும் அவங்களுடைய அந்த ஆசை கூட அந்த பாட்டு அதுதான் ட்ரெண்டிங்கு. எங்கே திரும்பி பார்த்தாலும் அவங்களுடைய அந்த ஒரு நடை ஒன்றை பாருங்க, நடந்து வருவாங்க, அந்த டான்ஸ் ஸ்டெப்பு எங்கேயோ கொண்டு போயிட்டு பாலிவுட்டில் இருக்கவங்க பார்க்குறாங்க, தெலுங்குல இருக்கவங்க பார்க்குறாங்க, மலையாளத்தில் இருக்கவங்க பார்க்குறாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாகவே அதுதான் ட்ரெண்டிங்கு. அந்த ஃபோனை கேட்காத யாருமே, அந்த பாட்டை கேட்காத யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இவங்களை இப்போ பார்க்காத, இந்த முகத்தை தெரியாதவர்கள் யாருமே இருந்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு பாட்டு வந்து ஒரு நபரை எங்கேயோ கொண்டு போயிருக்கு. இதன் மூலம் அவங்களுக்கு எக்கச்சக்கமான படங்கள் வருது. நெக்ஸ்ட் சிம்ரன், நெக்ஸ்ட் கனவுக்கண்ணி அப்படின்ற அளவுக்கு படங்கள் குஞ்சு ஒன்றிருக்கு. சொல்லக்கூடாது, அவங்களும் ரொம்ப அழகாக இருக்காங்க. ரொம்ப அவங்களுடைய டான்ஸ் எல்லாம் ரொம்ப கிளாஸாக பக்காவாக நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் அடுத்த சிம்ரன் அப்படின்றத இவங்க பிடிப்பாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வை. ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்கள் இப்போ பிக் பாஸுக்குள்ளே போகணும் அப்படின்னு பல பேர் காத்திருக்கீங்கல்ல, முடிஞ்சால் ஒரு நல்ல ஆல்பம், ஒரு நல்ல டான்ஸு அதை வந்து பண்ணுங்கள். மேபி அது ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிக் பாஸ் அழைப்பு மட்டும் இல்லை, சினிமா அழைப்பு டிரெக்டாக வரும், சரிங்களா? இப்போ இருக்கிற டெக்னாலஜி ஒரு பொக்கிஷம், அதை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கை வந்து இப்படின்றதுக்குள்ளே உங்களை மாற்றிடும் உங்களோட லெவலை. ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.